என்னது, தங்கம் விக்கிற விலைக்கு தங்க நாணயம் இலவசமா? ஆமாங்க, நம்ம கோவை குனியமுத்தூர் பிரேம் தீப் ஜுவல்ஸ் கடையில தாங்க கொடுக்கறாங்க. நகை வாங்குற வாடிக்கையாளர்களுக்கு தங்க நாணயம் இலவசமா கொடுக்கறாங்க. எப்பன்னு கேக்குறீங்களா? அக்டோபர் ரெண்டாம் தேதி துவங்கி ஏழு நாட்கள் வழங்க இருக்கிறதா பிரேம்தீப் ஜுவல்ஸ் நிர்வாகத்தினர் அதிரடியா அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. திரைப்பிரபலங்கள் ஆலியா மானசா, சுவாசிகா மற்றும் மிஸ் இந்தியா பிரவீனா உள்ளிட்டோர் இதுல பங்கேற்க இருக்கிறாங்க. இது தொடர்பான செய்தியாளர்கள் சந்திப்பு நடந்தது. இதுல பிரேம்தீப் ஜுவல்ஸ் நிறுவனத்தோட இயக்குநர்கள் சாலியா பிபி, ரேஷ்மி ஆகியோர் பேசுகையில, மிக அழகான டிசைன்கள்ல தங்க நகைகள், டைமண்ட் மற்றும் வெள்ளி நகைகள்னு அனைத்து விதமான கலெக்ஷன்களும் ரெண்டு தளங்கள் கொண்ட பிரேம் தீப் ஜுவல்ஸ்ல இருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பா இருபத்தி ரெண்டு கேரட் துவங்கி இருபது மற்றும் பதினெட்டு கேரட் ரக தங்க நகைகளும் இங்க இருக்கிறதா அவங்க தெரிவிச்சிருக்காங்க. அதோட திறப்பு விழா சலுகையா முதல் ஏழு நாட்கள் நகைகள் வாங்குற வாடிக்கையாளர்களுக்கு தங்க நாணயம் பரிசா வழங்கப்படுறதாவும், மேலும் வாடிக்கையாளர்களுக்கு சிறப்பு பரிசுகளா ஏழு டிவிஎஸ் ஜூபிட்டர் ஸ்கூட்டர்கள் மற்றும் பம்பர் பரிசா டொயோட்டா கிளான்சா காரும் வழங்க இருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. அப்புறம் என்னங்க, வாடிக்கையாளர்களுக்கு ஒரே கொண்டாட்டம் தான் போங்க. ரெடியா இருங்க, அக்டோபர் ரெண்டாம் தேதி.